சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ADVAITA 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது மாலை நேரத்தில், அதாவது சந்தியா காலத்தில் நாம் செய்யக்கூடாத வேலைகள் என்ன. வீட்டில் பார்த்திங்கன்னா, அதாவது பாட்டி, அத்தை இந்த மாதிரி பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா மாலை நேரத்தில் இதை செய்யாத, இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொல்வது நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஆனால் அதுதான் சிறந்தது. எந்த வேலைகளை மாலை நேரத்தில் நாம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து மேக்சிமம் நாம் கடைபிடிப்பது அப்படின்றது நம்முடைய வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். முதல்ல என்ன விஷயம் அப்படின்னா, நம்பர் 1, நாம் வந்து மாலை நேரத்தில் சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஆஃபீஸில் இருந்து மாலை நேரத்தில் தான் வருவாங்க. அதற்கு பிறகு காஃபி குடிப்பது, பஜ்ஜி, போண்டா, பானிபூரி, சமோசா இந்த மாதிரியெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு இது என்ன ஆகும் அப்படின்னா ஜீரணம் ஆகாது. ஏன்னா சூரிய அஸ்தமம் பிறகு நமக்கு அந்த உஷ்ணம் அப்படின்றது இருக்காது. அதனால் காலதாமதமாக இது ஜீரணமாகும். அதற்கு பிறகு நாம் 9 மணிக்கோ 8 மணிக்கோ சாப்பாடோ அல்லது டிஃபனோ சாப்பிடுவோம். இப்போது ஆல்ரெடி நாம் சாப்பிட்டதே நமக்கு ஜீரணமாகாது, மறுபடியும் நாம் சாப்பிடுவோம். சாப்பிட்ட பிறகு நாம் என்ன பண்ணுவோம், அப்படியே நாம் தூங்குவோம். இது எல்லாமே ஜீரணமாகாத நமக்கு வந்து உடல் உபாதையை வந்து கொடுக்கக்கூடியதாக நமக்கு இருக்கும். இதைத்தான் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து மாலையில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 3, 3:30 அந்த மாதிரி நாம் வந்து காஃபியோ டீயோ வந்து குடிச்சிடணும். ஆனால் வேலைக்கு போயிட்டு வரோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா லைட்டாக காஃபி மட்டும் நம்ம குடிச்சிக்கலாம். மேக்ஸிமம் இந்த 6 மணி 5:45 இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் சாப்பிடுவது அப்படின்றது தவறான விஷயம். அந்த நேரத்தில் பேய்கள் தான் சாப்பிடும், அதனால் நாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மேக்சிமம் நாம் இதை வந்து கடைபிடிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் உறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. படுத்த படுக்கையாக இருக்கக்கூடியவர்கள் வீட்டில் இருந்தால் கூட ஒரு 10 நிமிடம் அவங்கள வந்து எழுந்து அமரச் சொல்லுவாங்க. அல்லது யாராவது அவங்க பக்கத்தில் உட்காந்து அவங்கள வந்து எழுப்பி அப்படி உட்கார வைப்பாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா இந்த சந்தியா காலத்தில் உறங்கக்கூடாது அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. மாலை நேரத்தில் துணிகள் வந்து நாம் காய வைக்கக்கூடாது, செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது, பூ பறிக்கக்கூடாது, தலை வாரக்கூடாது. 6 மணி 5, 5:45 இந்த நேரத்தில் தலை வாரக்கூடாது. அடுத்து வந்து வாசற்படியில் அமரக்கூடாது, அதாவது செடிகளெல்லாம் அந்த நேரத்தில் தூங்குமாம். அது கிட்டத்தட்ட ஒரு 5, 5:30க்கே தூங்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த நேரத்தில் அந்த பூக்களை வந்து நாம் பறிப்பது, தண்ணீர் ஊற்றுவது, செடிகளை வந்து பிடுங்குவது, இந்த மாதிரியான வேலைகளை நாம் மாலை நேரத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பட்சிகள் போகின்ற வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி அந்த பட்சிகள் எல்லாம் இரைக்காக காலையில் வந்து அது வெளியில் போகும். மாலை நேரத்தில் அதனுடைய கூடுகளுக்கு அது சென்றுவிடும். அப்போ அது கிட்டத்தட்ட ஒரு 4 மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு மேலே துணிகளை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. அதாவது வெளியில் வந்து நாம் காய வைப்போம் வெயிலில். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கெல்லாம், அப்படி இல்லைன்னா கூட ஒரு 5 மணிக்காவது நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து போட்டுடணும். அது காய்ந்தாலும் பரவாயில்ல, காயல்னாலும் பரவாயில்ல, உள்ளே போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இதையெல்லாம் நாம் கடைபிடிக்கணும். அப்போ என்ன தான் செய்யணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது, பாராயணங்கள் செய்வது, அல்லது வந்து ஜபங்களை செய்வது, அல்லது வந்து சுவாமிக்கு எதிரில் அமர்ந்து விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றி வச்சு நாம் வந்து 10 நிமிஷம் கண் மூடி தெய்வத்தை நினைப்பது, மந்திர ஜபங்களை செய்வது. அப்போது இந்த நேரம் வந்து தெய்வ ஆராதனைக்கு உரிய நேரம் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்யும்போது அது நம்முடைய உடலுக்கு, நம்முடைய வீட்டிற்கு, நம்முடைய மனதிற்கு ரொம்பவே ஸ்ரேயஸ்கரமானதாக இருக்கும். அதாவது சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை இவற்றை நாம் நிச்சயமாக கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.